சாணக்கிய நீதி the secret புக்குக்கு எவ்வளோ ஃபேன் பேஸ் உண்டோ அதுக்கு இணையான ஃபேன் பேஸ் இந்த புக்குக்கும் உண்டு. இந்தியாவை சேர்ந்த தத்துவ அறிஞர்கள்ல ஒரு சிறந்த அறிஞரா கருதப்படுபவர் சாணக்கியர். இவரை பத்தி சின்னதா ஒரு குறிப்பு சொல்றேனே. இவரு இந்தியாவுடைய வட பகுதியை சேர்ந்தவர். தக்ஷசீலம்ன்ற இடத்துல இருந்த பல்கலைக்கழகத்துல படிச்சுட்டு இருந்தாரு. அந்த சமயம் இந்திய வடபகுதியில நந்தர்களின் சாம்ராஜ்யம் நடந்தது. தனநந்தர் அப்படின்ற அரசர் ஆட்சி செய்துட்டு வந்தாரு. அப்படி இருக்கும்போது சாணக்கியர் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு. கிரேக்கத்தை சேர்ந்த அலெக்சாண்டர் அப்படின்ற மன்னர் இந்தியாவை கைப்பற்ற முடிவு பண்ணிருக்காருன்னு கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கு அடித்தளம் போட்டுட்டு இருக்காருன்னு. ஆனா சாணக்கியர் தன்னுடைய நாட்டை அந்நியர்களுக்கு விட்டு தரதா இல்ல. அதனால அவரு தனநந்தரை போய் சந்திச்சாரு. இந்த மாதிரி நம்ம நாட்டுக்கு ஆபத்து இருக்கு, நீங்க எச்சரிக்கையா இருங்க, இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு நாட்டை பாதுகாத்துக்கோங்கன்னு அறிவுரை சொன்னாரு. ஆனா தனநந்தர் இவர் சொல்ற எதையுமே கேட்கறதா இல்ல. இவரோட ஒல்லியான உருவத்தை பார்த்து, இவரோட ஏழ்மையை பார்த்து அவர் கிண்டல் பண்ணாரு. அவையில வச்சு அவமானப்படுத்தி சாணக்கியரை அனுப்பி வச்சாரு. அந்த அவமானத்தை ஒரு திருப்பு முனையா எடுத்துக்கிட்டாரு சாணக்கியர். எந்த அவையில தனக்கு அவமானம் நடந்துச்சோ அதே அவையில தான் தலை சிறந்த நபரா இருக்கணும்னு, எந்த மன்னர் அவரை அவமதிச்சாரோ அந்த மன்னருடைய சாம்ராஜ்யமே முடிவுக்கு வரணும்னு சூளுரைச்சாரு சாணக்கியர். அதே சமயம் சந்திரகுப்தன்கிற சிறுவன் அவர் கண்ணுல பட அந்த சிறுவனை கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கி பயிற்சி கொடுத்து பல வியூகங்கள் அமைச்சு அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யமாயிருந்த நந்தர்களின் சாம்ராஜ்யத்தையே முடிவுக்கு கொண்டு வந்து தனநந்தரை வீழ்த்தி சந்திரகுப்தரை அந்த நாட்டுக்கு அரசனாக்குனாரு அவரு. எந்த அவையில அவருக்கு அவமானம் கிடைச்சிச்சோ அதே அவையில சந்திரகுப்த மௌரியருக்கே ராஜகுருவா உட்கார்ற பொறுப்பு சாணக்கியருக்கு கிடைச்சிச்சு. இதனாலயோ என்னவோ அந்த காலகட்டத்துல வாழ்ந்தவங்கள்ல இருந்து இந்த காலகட்டம் வரைக்கும் அரசியல்ல திறமையோடு இருக்கிறவங்கள சாணக்கியர்னே சொல்லுவாங்க. சாணக்கியரை ஒரு பெரிய மேதையாவும் பார்த்தாங்க. இப்படிப்பட்ட இவரு 2 நூல்கள் எழுதியிருக்காரு. ஒன்னு அர்த்த சாஸ்திரம், இன்னொன்னு சாணக்கிய நீதி. இந்த சாணக்கிய நீதின்ற புத்தகத்துல மொத்தம் 4 பகுதிகள் உண்டு. முதல் பகுதி தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு மனுஷன் எப்படி இருந்தா பொழைக்கலான்னு சொல்லும். ரெண்டாவது பகுதி அரசியல்ல ஒரு மனிதன் எப்படி தந்திரமா இருக்கணும்னு சொல்லும். மூன்றாவது பகுதி சமூக வாழ்க்கையில வாழும்போது ஒரு நபர் எதையெல்லாம் கடைபிடிக்கணும்னு சொல்லும். நான்காவது பகுதி ஆன்மீகத்துல எதையெல்லாம் நம்ம பின்பற்றணும்னு சொல்லும். தனிப்பட்ட வாழ்க்கை, அரசியல், சமூகம், ஆன்மீகம் இந்த 4 பகுதிகள்ல இருந்தும் சில கருத்துக்களை மட்டும் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுதான் இந்த காணொலியில நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. நான் இந்த சேனல்ல தொடர்ந்து நிறைய புத்தகங்களை ரிவ்யூ பண்றேன். புத்தகங்கள்ல இருக்கிற கருத்துக்களை புரியுற வகையில சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு இது மாதிரி காணொலிகள் பிடிக்கும்னா என்ன தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இப்ப முதல்ல சாணக்கிய நீதின்ற புத்தகத்துல முதல் பகுதியான தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்ற பகுதியை பார்க்கலாம். இந்த பகுதியில தனிப்பட்ட வகையில ஒரு மனிதன் எப்படியெல்லாம் வாழ்ந்தா வெற்றியுள்ள மனிதனா வாழ முடியும் அப்படின்றத சாணக்கியர் சொல்லியிருப்பாரு. அதுல 3 கருத்துக்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒன்று, வளைந்து கொடுக்கின்ற மூங்கில் நிலைத்து நிற்கிறது, வளையாத கருங்காலி மரம் ஒடிந்து விடுகிறது.
அதாவது காத்து அடிக்கும் போது மூங்கில் அசைஞ்சு அசைஞ்சு கொடுக்கும். அப்படி அசைஞ்சு கொடுக்கறதுனாலயே காத்துக்கும் புயலுக்கும் தப்பிச்சுக்கும். ஆனா கருங்காலி மரம் இருக்குல்ல, அது யாருக்கும் வளைஞ்சு கொடுக்காது. எவ்வளவு காத்தடிச்சாலும் புயலே வந்தாலும் ரொம்ப ஸ்டிஃபா நிக்கும். அப்படி ஸ்டிஃபா நிக்கிறதுனாலயே பயங்கரமான புயல் அந்த மரத்தை ஒடிச்சு விட்டுரும். அது மாதிரிதான் ஒரு மனிதன் அளவுக்கு அதிகமாக நேர்மையாக இருந்தா அளவுக்கு அதிகமான பிரச்சனைய சந்திப்பான்னு சொல்றாரு சாணக்கியர். இதுக்கு நான் விளக்கம் சொல்லிதான் புரியணும்னு இல்ல. ஏற்கனவே நீங்க நேர்மையா இருந்திருந்தீங்கன்னா நீங்க வாங்கின அடியிலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனாலும் நேர்மையா இருக்காதீங்கன்னு நான் அறிவுரை சொல்ல மாட்டேன். நேர்மையா இருந்தீங்கன்னா தந்திரமாவும் இருங்கன்னு சொல்லுவேன். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேனே, ஒரு அலுவலகத்துல வேலை பார்க்கும்போது லஞ்சம் வாங்குறவங்க கூட நிம்மதியா இருந்துக்கலாம். ஆனா லஞ்சம் வாங்காதவங்க தான் ஜாக்கிரதையா இருக்கணும். நேர்மையா இருந்தா கூடுதலா ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கு. அடுத்து ரெண்டாவது கருத்து, விஷம் இல்லாத பாம்பாக இருந்தாலும் கூட விஷம் இருப்பதாக நடித்தே ஆக வேண்டும். அதாவது சில இடத்துல உங்ககிட்ட சில விஷயங்கள் இல்லைன்னாலும் இருக்கிற மாதிரி நீங்க காட்டித்தான் ஆகணும். ஒரு அரசன் தன்னுடைய படை அளவு சின்னதா இருந்தா கூட அது பெரிய அளவா இருக்கிறதா காட்டித்தான் ஆகணும். ஒரு வியாபாரி தங்கிட்ட கொஞ்சமா ஸ்டாக் இருந்தா கூட நிறைய ஸ்டாக் இருக்குன்னு காட்டிதான் ஆகணும். இது மாதிரி பல இடங்கள்ல தங்கிட்ட இல்லாத ஒண்ணு கூட இருக்குன்னு காட்ட வேண்டிய அவசியம் இந்த உலகத்துல வாழக்கூடிய மனுஷங்களுக்கு இருக்குன்னு சொல்றாரு சாணக்கியர். அடுத்து மூன்றாவது, பயிருக்கு எப்படி நீரோ உயர்வுக்கு அப்படியே அறிவு. ஒரு பயிர் வளர்க்கும் போது, ஒரு செடி வளர்க்கும் போது அதுக்கு நம்ம ஒரு நாள் தண்ணி விட்டுட்டு இன்னொரு நாள் தண்ணி விடாம இருக்க மாட்டோம். அது மாதிரிதான் அறிவுக்கும். ஒரு நாள் நான் படிச்சுட்டேன் இது போதும்னு நினைக்கவே கூடாது. எந்த வயசானாலும் சரி, எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, உங்க அறிவை நீங்க வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அறிவு இல்லைன்னா செத்த பாம்புக்கு சமமாயிருவோம். அதனால அறிவை வளர்த்துட்டே இருங்கன்னு பல இடங்கள்ல சொல்லுவாரு சாணக்கியர். இந்த மூன்று கருத்துக்களும் முடிஞ்சுதா? இனி அடுத்து சாணக்கிய நீதியின் இரண்டாவது பகுதியான அரசியல் அப்படின்ற பகுதியில இருந்து சில கருத்துக்களை உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். முதல்ல, தைரியம் இல்லாதவர்கள் அரசியலில் ஜெயிக்க மாட்டார்கள். நீங்க இதுவரைக்கும் அரசியல்ல ஜெயிச்ச தலைவர்கள் எல்லாரையும் பாருங்க, தைரியசாலிகளா தான் இருப்பாங்க. இன்னொரு கட்சியை எதிர்க்கிறதுக்கும் சரி, தான் மேல வர்ற விமர்சனத்தை கையாளுறதுக்கும் சரி, அவங்க கிட்ட தைரியம் இருக்கும். அதை மீறி தான் கிட்ட கேட்கப்படுற கேள்விக்கு நாசுக்கா பதில் சொல்றவங்களாகட்டும், இன்னொரு கட்சியை எதிர்க்கிறதுக்கு கூட தைரியம் இல்லாதவங்களாகட்டும், அவங்களால அரசியல்ல ஜெயிக்க முடியாதுன்றது சாணக்கியரோட கருத்து. ரெண்டாவது, ஒரு ஆட்சியாளனிடம் மக்களுக்கு அன்பும் இருக்க வேண்டும், பயமும் இருக்க வேண்டும். அப்படி ஆட்சி செய்பவனே நல்ல ஆட்சியாளன். மாறாக அன்பு மட்டுமே இருந்ததென்றால் ஆட்சியில் தவறு நடக்கும், பயம் மட்டுமே இருந்ததென்றால் ஆட்சியில் நிம்மதி இருக்காது. நீங்க ஒரு லீடரை செலக்ட் பண்ணும்போது எப்படிப்பட்ட நபரை லீடரா செலக்ட் பண்ணணுங்கிறதையே சாணக்கியர் இந்த இடத்துல சொல்லியிருப்பாரு. நீங்க செலக்ட் பண்ற அந்த பர்சன் மேல உங்களுக்கு அன்பு மட்டும் அதிகமா இருக்கு, அங்க இருக்கிற எல்லாருக்குமே அன்பு மட்டும் அதிகமா இருக்கு அப்படின்னா நீங்க அவசரத்துல சூஸ் பண்ணிருவீங்க.
ஆனா அவங்க மேல யாருக்குமே பயம் இருக்காது. அப்போ அங்க நிறைய தப்பு நடக்கும்போது அந்த நபரால உங்க யாரையும் கண்டிக்கவே முடியாது. யார் தப்பு செஞ்சாலும் அந்த இடத்துல திருத்த முடியாது. இதே ஒரு நபரை நீங்க லீடரா சூஸ் பண்றீங்க, அந்த நபர் மேல உங்களுக்கு பயம் மட்டுமே இருக்கு அப்படின்னா அவர்கிட்ட ஏதாவது கருத்து சொல்ற சுதந்திரம் கூட உங்களுக்கு கிடைக்காது. அப்போ நீங்க அவரை லீடரா சூஸ் பண்ணி உங்களுக்கு எந்த யூஸும் இல்லை. இதே ஒரு நபர் மேல உங்களுக்கு அன்பும் இருக்கு பயமும் இருக்கு அப்படின்னா அந்த நபர் எப்பவுமே ஒரு நல்ல லீடரா இருப்பாங்க. நமக்கு ஒரு நல்ல தலைமை பண்புள்ள நபர் லீடரா கிடைச்ச சந்தோஷமும் இருக்கும். அடுத்து மூன்றாவது, சிங்கம் பலமுள்ளதாக இருக்கலாம், ஆனால் பல போர்களில் நரியே ஜெயிக்கிறது. அதாவது அரசியல்ல இருக்க விரும்புறவங்க சிங்கம் மாதிரி பலமுள்ளவங்களா இருந்தா மட்டும் போதாது, நரி மாதிரி தந்திரமா யோசிக்க தெரிஞ்சவங்களா இருக்கணும் அப்படின்னு சாணக்கியர் சொல்றாரு. இது அரசியலுக்கு மட்டும் இல்ல, உங்க பிசினஸ்லயே ஆகட்டும், அல்லது நீங்க ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர விரும்புறீங்கன்னு இருக்கட்டும், எதுக்குனாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மள நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், நம்ம புத்திசாலியா இருந்தா போதும், ஹார்ட் ஒர்க் பண்ணா போதும்னு. ஆனா அது மட்டும் போதாது. நரி மாதிரி தந்திரம் உள்ளவங்களா இருந்தா மட்டும்தான் பல இடங்கள்ல ஜெயிச்சு மேல வரவே முடியும். அதை சாணக்கியர் ஆணித்தரமா பல இடங்கள்ல சொல்லியிருப்பாரு இந்த சாணக்கிய நீதியில. இப்போ அடுத்தது சமூகம் அப்படின்ற பகுதியில சாணக்கியர் சொன்ன சில கருத்துக்கள். 1, இனிக்க இனிக்க பேசுபவனை நம்பாதே, அவன் உள்ளத்தில் நஞ்சு காத்திருக்கும். சில பேர் ஒரு தப்பான விஷயத்த சொல்றதை நான் அடிக்கடி கேட்டிருக்கேன். எப்பவும் ஒண்ணு போல நடக்கணும், அவன் தான் நல்லவன்னு சொல்லுவாங்க. ஆனா அது முழுக்க முழுக்க தவறான கருத்துங்க. அது பிராக்டிக்கலா பாசிபிளும் இல்ல. உண்மையா இருக்கிற ஒருத்தங்க எல்லா உணர்வையும் சேர்த்துதான் வெளிக்காட்டுவாங்க. கோவம் வந்தா கோவப்படுவாங்க, சந்தோஷம்னா சந்தோஷத்தை காட்டுவாங்க, பொறாமை இருந்ததுன்னா கூட லைட்டா மூஞ்சில காட்டி கொடுத்துருவாங்க. இது எல்லாமே சேர்ந்ததுதான் அவங்கிறது உங்களுக்கு அவங்கள பார்த்தாலே புரிஞ்சிரும். ஆனா இதுக்கு நேர்மாறா என்ன நடந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இனிக்க இனிக்க ஒருத்தங்க பேசினாங்க அப்படின்னு சொன்னா, ஒண்ணு உங்ககிட்ட பழகணுங்கிற தேவை இருக்கிறதுனால எல்லாத்தையும் சகிச்சு அவங்க போயிட்டு இருக்காங்க, அல்லது உள்ளுக்குள்ள நஞ்ச வச்சு காத்திருப்பாங்க, நேரம் வரும்போது வெளிப்படுத்துவாங்க. அவங்க நல்லவங்க கிடையாதுன்னு சாணக்கியர் சொல்லுவாரு. அடுத்து இரண்டாவது, குடும்பத்தினரோடு அதிக பற்றுதலோடு இருப்பவன் அந்த குடும்பத்தாலேயே வேதனைக்குள்ளாக்கப்படுவான். நீங்க ஏற்கனவே உங்க குடும்பத்து மேல ரொம்ப அஃபெக்ஷன் வச்சிருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு உங்களுக்கு இதுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். ஆமாங்க, விட்டேத்தியா இருக்கிறவங்கள கூட விட்டுருவாங்க. ஆனா யார் ஒருத்தர் ரொம்ப அஃபெக்ஷனோட பார்த்து பார்த்து ஒன்னொன்னையும் பண்றாங்களோ அவங்கள வச்சு செஞ்சிருவாங்க. இதனால எப்பவுமே தாயானாலும் பிள்ளையானாலும் ஒரு லிமிட்டுக்கு இருக்கிறது நல்லதுன்னு சாணக்கியர் சொல்லுவாரு. மீறி பாசமா இருந்தாலும் கூட அதை நிரூபிக்கிறதுக்குன்னு எதுவும் செய்யாம இருங்கன்றது அவர் கருத்து. ஏன்னா சூழ்நிலையால சில நேரங்கள்ல அன்பை வெளிக்காட்ட முடியலன்னா கூட இத்தனை நாள் நீங்க செஞ்சதுக்கான மரியாதையும் உங்களுக்கு கிடைக்காது. அடுத்து மூன்றாவது, வேலைக்காரனை வேலையில் அறிந்து கொள், உறவுக்காரனை துன்பத்தில் அறிந்து கொள், மனைவியை நஷ்டத்தில் அறிந்து கொள்.
இது கூட ஈஸியா புரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட எம்ப்ளாயீஸா இருக்கிறவங்க எவ்வளவு உண்மையா இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க இல்லாதப்போ அவங்க எப்படி வேலை பாக்குறாங்கிறத வச்சு தெரிஞ்சுக்கலாம். உங்க உறவுக்காரர்கள், உங்க நண்பர்கள் எந்த அளவுக்கு உங்ககிட்ட உண்மையா இருக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களுடைய துன்ப காலத்துல தெரிஞ்சுக்கலாம். உங்க மனைவி அல்லது கணவன் உங்ககிட்ட எவ்வளவு நேர்மையா இருக்கிறாங்க அப்படிங்கிறத பண விஷயத்துல கஷ்டப்படும் போது அல்லது நஷ்டத்தை ஃபேஸ் பண்ணும்போது தெரிஞ்சுக்கலாம். ஒரு இடத்துல சாணக்கியர் சொல்லியிருப்பாரு, மனைவி சம்பாதிக்கிறீங்களா, உங்களுக்குன்னு ஒரு சிறு தொகையையாவது எடுத்து சேர்த்து வைங்க. கணவன் சம்பாதிக்கிறீங்களா, உங்களுக்குன்னு சிறு தொகையையாவது எடுத்து சேர்த்து வைங்கன்னு. ஒரு மனுஷனுக்கு ரெண்டு சைடு இருக்கு, எமோஷனல், பிராக்டிக்கல். சாணக்கியரோட எல்லா அட்வைஸுமே பிராக்டிக்கலா தான் இருக்கும். எமோஷன், உணர்வு அப்படின்றது ஒரு மனிதனை எங்கெல்லாம் அடிமையாக்குங்கிறத தெரிஞ்சு அந்த இடத்துக்கெல்லாம் அறிவுரையா அவர் எழுதி வச்சிருப்பாரு. அதுக்கு இந்த அறிவுரையே ஒரு சான்று தான். இப்ப அடுத்தது ஆன்மீகம் அப்படிங்கிற பகுதியில சாணக்கியர் சொன்ன சில கருத்துக்கள். 1, அன்பையும் சுய கட்டுப்பாட்டையும் போதிப்பதுதான் உண்மையான ஆன்மீகம், வெறுப்பையும் விரோதத்தையும் அல்ல. நீங்க நிஜமாவே ஒரு ஆன்மீகவாதியா இருந்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்து அன்புதான் வெளிப்படுமே ஒழிய விரோதம் வெளிப்படாது. 2, ஒழுக்கம்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டிய முதல் கடவுள். ஒழுக்கம் இல்லாமல் நீங்கள் எந்த அளவுக்கு கடவுளை பின்பற்றினாலும் நீங்கள் ஆன்மீகவாதியாக முடியாது. அதாவது நிறைய பேர் தன்னோட மதத்துல தீவிரமா இருப்பாங்க, ஆனா சுய ஒழுக்கம் அப்படின்றது பேருக்கு கூட இருக்காது. அப்படி இருந்தா உண்மையான ஆன்மீகத்தை அடையவே முடியாதுன்னு சொல்றாரு சாணக்கியர். 3, ஆன்மீகம் ஒரு மனிதனுக்கு பிடிப்பை கொடுக்கிறது, மாறாக பிடிப்பை எடுத்தால் அது ஆன்மீகமே கிடையாது. அதாவது ஒரு சமயத்தை பின்பற்றும் போது அல்லது ஆன்மீக வழியில போகும்போது உங்களுக்குன்னு ஒரு ஹோப் கிடைக்கும். அப்படி ஹோப் கிடைச்சாதான் நீங்க சரியான வழியில பயணிச்சுட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். மற்றபடி நீங்க செய்யற சடங்குகளும் சம்பிரதாயங்களும் மட்டும் உங்களை ஆன்மீகவாதி ஆக்குறது இல்லைங்கிறது சாணக்கியருடைய கருத்து. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இது மாதிரியான சமயங்களாலேயே மதங்களாலேயே மக்களுக்குள்ள பிரிவினைவாதங்கள் வந்துரும். மதங்களால வீழ்ந்த ஆட்சிகள் கூட இருக்கு. இதனால ஆன்மீகத்தை பத்தி மதத்தை பத்தி சரியான புரிதல் இருக்கணும்னு சாணக்கியர் நினைச்சாரு. இதுக்காகவே சாணக்கிய நீதியில ஒரு பகுதியை போட்டு ஆன்மீகம்னா என்ன, நிஜமாவே கடவுளை பின்பற்றுறீங்கன்னா நீங்க எதையெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு ஒரு பகுதியாவே எழுதி வச்சிருக்காரு. அதுல சில கருத்துக்களை எல்லாம் படிக்கும்போது இவர் ஆன்மீகவாதியா இல்ல கடவுள் மறுப்பாளராங்கிற சந்தேகமே நமக்கு வரும். அந்த அளவுக்கு அந்த கருத்துக்கள் ரொம்ப ஸ்ட்ராங் ஹெடடா இருக்கும். சரிங்க, இந்த காணொலிக்கு இது போதும். இன்னைக்கு நான் உங்களுக்கு சாணக்கியர் எழுதிய சாணக்கிய நீதின்ற புத்தகத்துல இருந்து சில கருத்துக்களை பகிர்ந்துகிட்டேன். தனிப்பட்ட வாழ்க்கை, அரசியல், சமூகம், ஆன்மீகம் தொடர்பாக அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறத நீங்களும் கேட்டீங்க. அதை விட இதே புத்தகத்துல அவர் பினான்ஸ் பத்தி நிறைய சொல்லியிருப்பாரு, அதாவது பணம் சார்ந்து. அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கவே இல்லை. ஆனா கூடிய சீக்கிரத்துல இன்னொரு காணொலியில சாணக்கியர் பணம் தொடர்பாக சொன்னது, தொழில் தொடர்பாக சொன்னது எல்லாத்தையுமே சொல்லித்தரேன். பட் அதுக்கு நீங்க என்ன தொடர்ந்து பின்பற்றிட்டே வரணும். இன்னொரு நாள் இன்னொரு காணொலியோடு மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.